Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் 34 3வது வசனமும் 4வது வசனமும். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ரொம்ப ஒரு அழகான ஒரு வசனம். இன்னைக்கு ஓய்வு நாளா இருக்கிறபடினால நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். எந்த சோதனை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தரை நம்ம தேடும்போது, கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். கர்த்தருடைய ரகசியமே அதுதான். அவரை தேடும்போது நம்மளை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி வைப்பார். அது வியாதியின் பயமா இருக்கட்டும், பண கஷ்டத்தின் பயமா இருக்கட்டும், குடும்பத்தின் கூடிய பயமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட பயமா இருந்தாலும் கர்த்தரை நம்ம தேடி வரும்போது அவர் நம்ம எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார், காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நாம் இந்த நாளிலே ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு சுவாமி, இந்த அருமையான வசனத்துக்காக நன்றி அப்பா. இந்த ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இயேசு சுவாமி ஆண்டவரே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லுகிற மாதிரி இயேசப்பா, இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த நாளில இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் வைத்து ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் கஷ்டத்திலும் ஆண்டவரே, வியாதியிலும், ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே, ஆலயத்துக்கு போக முடியாம வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, வியாதியா இருக்கிறவங்களுக்காக இயேசுப்பா எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, மன கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துன்பத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், துயரத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆலயத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லி இன்னைக்கு வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரோடும் கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக பேசுவீராக. உம்மை தேடிட்டும் ஆண்டவரே, அவங்களுடைய சூழ்நிலையில அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் இயேசு சுவாமி உம்மை தேடும் போது ஆண்டவரே, நீர் எங்களை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி வல்லவராய் இருக்கிறீர் இயேசப்பா. இந்த நேரத்துல உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். நீர் வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. எல்லா ஊழியக்காரர்களையும் நினைக்கிறோம், எல்லா ஆலயங்களையும் நினைக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, மதவாதிகள் யாரும் அங்கு சென்று எந்த ஒரு தொல்லைகளையோ கஷ்டங்களையோ கொடுக்காதபடி நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் இயேசப்பா நீர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஆலயங்கள் மத்தியிலே முக்கியமாக வட இந்தியாவிலும் பல இடங்களிலும் இயேசு சுவாமி ஏதாவது ஆண்டவரே தொல்லைகளோ கஷ்டங்களோ நடைபெறாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே, ஒவ்வொரு பாஸ்டர்ஸ்க்கும் ஊழியக்காரர்களுக்கும் மிஷினரிகளுக்கும் ஐயா நீர் பாதுகாப்பை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. நீங்க காத்துக்கொள்ளுங்க. எல்லாருமே இயேசு சுவாமி உம்மை தேட வேண்டும் என்ற ஒரு பயத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. எல்லா கஷ்டத்திலும் ஆண்டவரே, எல்லா இன்பத்திலும் துன்பத்திலும் நாங்கள் உம்மை தேடும் போது இயேசு சுவாமி நீர் எங்களை காத்துக்கொள்கிற தேவனாயிருக்கிறீர். இந்த பரிசுத்த ஓய்வு நாளை உம்முடைய கரங்களில் எங்களை கொடுக்கிறோம் இயேசப்பா. நீர் எங்களை வழி நடத்துங்க.
எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுங்க. நாங்க சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாட எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லாருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். கர்த்தரை தேடும்போது நம்மளை எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த ஜெபிக்கலாம் வாங்க என்ற சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. God bless you all. Have a blessed Sunday.